வேலாவரதனின் விஜி பினான்ஸ் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர் மற்றும் தவணை அடிப்படையில் விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். ஹாய் வீவர்ஸ், இது சுவிஸ் தமிழ் டிவியோட தகவல் அறிவோம் எபிசோட் அமைய போகுது. இன்றைய நாளையும் முக்கியமான ஒரு தகவலை உங்களுக்காக வழங்க போறோம். பொதுவா எல்லாருக்குமே எல்லாமே பெஸ்டா இருக்கணும், அதாவது தேர்வு செய்யற எல்லாமே பெஸ்டா இருக்கணும், ஸ்வீட்டா இருக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்படியான ஒரு தகவலை தான் உங்களுக்காக வழங்க போறோம். அதாவது சுவிஸ் பல்பொருள் அங்காடிகள்ல சிறந்த தெரிவு எதா இருக்கு, அது சம்பந்தமாக உங்களோட தகவல் அறிவோம் எபிசோட் சிறந்த ஒரு தகவலை வழங்க போகுது. வாங்க எபிசோடுக்கு போகலாம். மறக்காம எங்களுடைய சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. பொதுவா சுவிட்சர்லாந்து மக்களை இந்த கொள்வனவு தேவைகள் தெரிவுகள் அடிப்படையில் ரெண்டா பிரிக்கலாம். ஒன்னு migros விசுவாசிகள், மற்றவங்க coop விசுவாசிகள். இந்த ரெண்டுமே சுவிட்சர்லாந்து மக்களினுடைய பிரதான பல்பொருள் அங்காடிகளாக இருக்கு. இருந்தாலும் இதை தவிர வேறு இடங்கள்ல ஷாப்பிங் பண்றவங்களும் இருக்கிறாங்க. அது பற்றி பின்னர் நம்ம பார்க்கலாம். மேற்குறிப்பிட்ட இரண்டு பிரதான நிறுவனங்களுமே பல ஆண்டுகளா சுவிட்சர்லாந்தினுடைய சில்லறை விற்பனை நிலப்பரப்பினுடைய முக்கிய அம்சங்களாக இருக்கு. அவற்றில விலைகள் அத்தோட ஒட்டுமொத்த தரம் ஆகியவற்றினுடைய அடிப்படையில ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டியிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க சில பொதுவான குணதிசயங்களையும் பகிர்ந்து கொள்றாங்க. குறிப்பா ஜெர்மன் தள்ளுபடி நிறுவனங்களா இருக்கக்கூடிய அல்டி அத்தோட lidlோட ஒப்பிடும்போது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த migros மற்றும் coop இரண்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைத்தவங்க கிடையாது. இதனை நிரூபிச்சும் இருக்கிறாங்க. கடந்த 2019ஆம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஆய்வில இது சொல்லப்படுது. அதே நிலைமை இப்பவுமே தொடர்ந்துகிட்டே இருக்கு. இரு நிறுவனங்களுமே தங்களோட வருமானத்தை கூட்டிக்கிட்டே இப்பவும் இருக்காங்க. தமீடியா குழுவினுடைய 2023க்கான நுகர்வோர் கணக்கெடுப்புல பதிலளிச்சவங்கள 28% பேர் மாத்திரம்தான் coop மூலமா பொருட்களை கொள்வனவு செய்யறது நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல 41% பேர் மிக்ரோஸை விரும்புறாங்கன்னு சொல்றாங்க. ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது கோப்புல விலை அதிகமா இருக்கு அப்படின்னு மக்கள் சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எனவே coop பொதுவா அதிக வருமானத்துல உள்ளவங்களை மாத்திரமல்ல, பல்கலைக்கழகம் அத்தோட வேறு உயர்கல்வி பட்டம் பெற்றவங்களையும் ஈர்ப்பதா தமீடியா கணக்கெடுப்பு ஆய்வு மூலமா சொல்லப்படுது. அதற்காக அதிகம் படிச்சிருக்கணும், அதிகமா பணம் சம்பாதிச்சா தான் நம்ம ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்துடாதீங்க. சிறந்த தயாரிப்பா இருக்கு அப்படின்னு நீங்க கருதுற பொருட்களுக்கு அதிக பணம் செலவழிக்க வேண்டும் என்றதையே நாங்க உங்களுக்காக சுட்டி காட்டுற விஷயமா இருக்கு. நீங்க கோப்ல கொள்வனவு செய்யறீங்கன்னு வைங்க, விலை அதிகம் அப்படின்னு சொல்றீங்க. சுவிட்சர்லாந்துல உங்களினுடைய அடுத்த தெரிவு மிக்ரோசாவே இருக்க போகுது. இதை தவிர எத்தனையோ அங்காடிகள் இருந்தாலும் சிறப்பானதும் தரமானதுமான பொருட்களினுடைய தெரிவுக்கு நீங்க மிக்ரோஸையே தெரிவு செய்வீங்க. அடுத்ததா ஆல்டி மற்றும் lidl பார்க்க போறோம். எனக்கு சுவிட்சர்லாந்தில் தயாரிக்கப்பட்ட லேபிள்கள் இருக்கிற தரமான பொருட்கள் தான் வேண்டும் என்றதை நீங்க கருத்துல கொள்ளல அப்படின்னா உங்களுக்கு இந்த இரண்டு அங்காடிகளும் பயனுள்ளதா இருக்க போகுது. அது மாத்திரம் கிடையாது, சேமிப்புக்கு முன்னுரிமை அளிச்சு கொஞ்சம் மலிவான விலையில பொருட்களை வாங்க விரும்புறீங்கன்னா ஆல்டி மற்றும் lidl என்ற ரெண்டு ஜெர்மன் சில்லறை விற்பனையாளர்களையும் நீங்க தேர்வு பண்ணிக்கலாம். நீங்க சுவிஸ்ல விலைக்கு பழகாம பேரம் பேசுற வெளிநாட்டவரா இருக்க வாய்ப்புகள் அதிகம் இருக்குன்னு வச்சுக்கொள்ளுங்க. நம்மவங்க பலரும் மலிவான பொருட்கள் எங்க கிடைக்குது அப்படின்றதுல ஆர்வத்தை கூடயே காட்டுவோம். அவர்களினுடைய அதிகமானவர்களுக்கு ஆல்டி அதோட lidl ஒரு சிறந்த தெரிவாக அமைய போகுதுன்றதை இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட் மூலமாக உங்களுக்கு நாங்க சொல்லி இருக்கிறோம். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமாக நாங்கள் நலமாக சந்திக்கலாம். மறக்காம சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. வணக்கம்.